பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்களை சுகமாக்கும், சூப்பராக்கும், சக்சஸ் ஆக்கும், சந்தோஷப்படுத்தும் ஒரு முக்கியமான பதிவு தான் போடுறேன். ஆல்ரெடி அந்த காலகட்டத்திலே, அந்த காலம் இல்லை, இப்போ ஃபாலோ பண்ணுற ஒரே ஒரு மகத்துவமான விஷயந்தான் இந்த எபிசோடுடைய தாட்டு. நான் பணப்பிரச்சனையில் இருக்கிறேன், நான் நெகட்டிவ் தாட்லேயே இருக்கிறேன், என்னுடைய எண்ணங்கள் மாற மாட்டேங்குது, எனக்கு பணம் வந்து தேவையாக இருக்குது, எனக்கு வந்து வர மாட்டேங்குது, நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், வேதனையில் இருக்கிறேன், துன்பத்தில் இருக்கிறேன், துயரத்தில் இருக்கிறேன், பிரச்சனையில் இருக்கிறேன், நான் வந்து எந்த பரிகாரம் பண்ணாலும் எனக்கு வேலையாகலை அப்படின்னு நிறைய பேருடைய ஒரு எண்ண அலைகள் தான் இந்த எபிசோடைய ஒரு தாட். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய வந்து பெரிய பெரிய நபர்லேருந்து ஒரு சாதாரண குடிமகன் வரை அனைவரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு பொருள் தான் பரிகாரமே. அது எப்பேற்பட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரம். ஆல்ரெடி நீங்களே வந்து அனுபவிச்சிருப்பீங்க. காலங்காலமாக வந்து பெரியவர் முதல் சிறியவர் வரை அப்படியா ரைட்டு, நான் அதை போட்டு, ஆனால் வந்து நம்ம அதை ஆண்டு அனுபவிச்சிருக்கிறோம். ஆனால் இதனால தானே நம்ம வந்து இப்படி இருக்கிறோம் அப்படின்னு மாதிரி யாரையும் எண்ணி பார்க்காத ஒரு விஷயந்தான். நீங்கள் நகை கடைக்கு போனாலும் சரி, நீங்கள் துணி கடைக்கு போனாலும் சரி, பெரிய பெரிய மால் எங்கே போனாலும் அந்த ஓனரை நீங்கள் பாருங்கள். அவங்க வந்து என்ன பண்ண பார்த்தா வந்து ஏதோ ஒரு கல் வச்சு மோதிரம் போட்டிருப்பாங்க, தங்கத்தில் ஒன்று போட்டிருப்பாங்க, வெளியில் ஒன்று போட்டிருப்பாங்க. ஏன் இவங்க தான் தங்கத்தில் போட்டாங்களே, ஏன் வெளியில் போடணும்? போடக்கூடாது இல்லையா? வெள்ளிக்கு தான் ஈர்ப்பு சக்தி அதிகம், ஆக்ரக சக்தி அதிகம். அந்த இது வந்து சுக்கிரனுடைய ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ் தான் இந்த வெள்ளி. நீங்கள் மோதிரமாக போடுங்க, காப்பாக போடுங்க, சைனா போடுங்க, அண்ணா கயிறாவது போடுங்க. அப்படி மாதிரி அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, எப்பேற்பட்ட வந்து பெரிய பணக்கார வீட்டில் குழந்தை பிறந்தாலும் சரி, ஏழை வீட்டில் குழந்தை பிறந்தாலும் சரி, அந்த குழந்தைக்கு காப்பு வந்து வெளியில் இருக்கும், அண்ணா கயிறு வெளியில் இருக்கும். தங்கத்திலே வாங்கி போடலாம், ஆனால் தங்கத்துக்கு சுபிட்சம் இல்லை. இன்றைக்கி வந்து தங்கத்து தாறுமாறாக ஏறினதுக்கு காரணம் என்ன, நம்ம ஆளுங்க வந்து அலையிறதால தான். நீங்கள் அதை விட்டீங்கன்னா கண்டிப்பாக தங்கம் விலைலாம் குறைஞ்சிடும். எவ்வளோ நாள் தான் இப்போ அவன் கடைக்காரை வச்சிருந்து வச்சிருந்து பார்ப்போம், முதல்ல போட்டு வச்சு அது விற்பனையே ஆகலை அப்படின்னா ஒன்றுக்கு முக்காலாக விற்று தான் ஆகணும். ஏன்னா பணம் எடுக்கணும் இல்லையா? ஒரு காலகட்டத்தில் வந்து நீங்கள் ரியல் எஸ்டேட்லாம் பார்த்துருப்பீங்க, அப்படி ஓஹோன்னு ஓடுச்சு, எங்கே பார்த்தாலும் மனை. எங்கே இப்போ கூட மனை போட்டுக்கிறாங்க, எல்லாம் கூவுறாங்க, இந்த ஆஃபரில் நாங்கள் மனை தரோம், முதல்ல வந்து பதிவு பண்ணுறவங்களுக்கு வந்து பத்திரப்பதிவு இலவசம் அப்படின்னு சொல்கிறாங்க, காயின் இலவசம் சொல்கிறாங்க, டிவி இலவசம் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு மோகம், ஒரு மாயை எல்லாமே வந்து அடங்கிடுச்சு. அதே தான் தங்கத்தினுடைய மோகம். நீங்கள் மனசை வச்சிங்கன்னா கண்டிப்பாக விலை குறையும். நீங்கள் மனசு வைக்கலை, எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, கடன் வாங்கியாவது ஒரு பவுனை வாங்கணும். அவன் என்ன பண்ணுறான், பக்காவாக வந்து ரேட்டை ஏற்றிட்டு சூப்பராக சுபிட்சமாக செய்கூலியாக சேதாரமாக அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. முக்கியமான சப்ஜெக்ட்டுக்கு வருவோமே. நான் பணப்பிரச்சனையில் இருக்கிறேன், நான் மனப்பிரச்சனையில் இருக்கிறேன், நான் எப்பொழுது வாழ்க்கையில் வந்து சுபிட்சமாக இருக்க முடியும் அப்படின்னு மாதிரி எதிர்பார்ப்போடு இருக்கிற உங்களை தான், உங்களுக்காக ஒரு எபிசோடு தான். என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஆண்களாயிரு பெண்களாயிரு யாராயிரு, அவசியம் ஒரு வெள்ளி மோதிரத்தை போட்டாவே போதுங்க. உங்களை தேடி ஓடி வரும்ல பணம், உங்கள்ட்ட எப்பவுமே பணப்புழக்கத்தோடு இருப்பீங்க. ஏதாவது ஒரு சிறிய தொகையாவது உங்களால் வந்து ப்ராசஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் அதை வந்து யோசனை பண்ணீங்கன்னா என்னன்னு தெரியாது. ஒரு விஷயம், நமக்கு வந்து 3 விரலில் வந்து மோதிரம் ப்ராசஸ் போடலாம். மோதிர விரல்னு ஒன்று இருக்குது, ஆட்காட்டி ஒரு விரல் ஒன்று இருக்குது, நடு விரல். இது வந்து சனியுடைய ஆதிக்கத்தை குறைக்கிறதுக்காக வந்து ப்ராசஸ்ஸு. நீங்கள் எந்த விரலில் போட்டாலும் பரவாயில்லை. அடுத்தது சொல்லுவீங்க, நான் வலது கையில் போடட்டுமா இடது கையில் போடட்டுமான்னு. நீங்கள் எந்த கையிலனா போடுங்க. எப்படி டெஸ்டிங் தெரியுமா? ஒரு விஷயத்தை வந்து நம்ம போட்டு பார்க்குறோம், அப்படியே ஓடட்டும் ஒரு மாதம், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். பரவாயில்ல, நமக்கு ஏதோ வந்து ஈர்ப்பு சக்தியில் ஏதோ வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ரைட், அப்படியே விடுங்க. இல்லை எதுவுமே தெரியல அப்படின்னா கையை மாற்றி போடுங்க, இல்லை விரலை மாற்றி போடுங்க. ஏன்னா ஜாதகம் சரியில்லைன்னா சூரிய பகவானால் காம சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து தகடில் ஜாதக கட்டத்தை வரைஞ்சி பகவானுங்களை காமிக்கணும். அது வந்து வேலை செய்யறது வந்து ஒரு ஊக்குவிக்கக்கூடிய ப்ராசஸ்ஸு. அது ஒரு பெரிய சப்ஜெக்டு, அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். இப்போ வந்து வெள்ளியினுடைய ரகசியம். நான் நெகட்டிவ் தாட்டில் தான் இருக்கிறேன், எனக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றணும் அப்படின்னா வெள்ளி டம்ளரை தண்ணி குடிங்க. ஒரு வெள்ளி காயினை வந்து படுக்கும் தலையை வச்சு படுங்க, அனைத்தையும் மாற்றும். பூஜை ரூமில் இரும்பு பொருள் இல்லாமல் பார்த்துக்குங்க. கூடுமான முறையில் நான் நிறைய வீட்டுக்கு போயிருக்கிறேன். பூஜை ரூமில் வந்து ஆணி மட்டும்தான் இரும்பாக இருக்குது, அதை கூட எடுத்துட்டாங்க, நல்லா தான் இருக்கும். அது வெளியில் அடிக்கிறான்னு கேட்க தேவையில்லை, பரவாயில்ல. அதில் வந்து கூட என்னென்னா வெள்ளி கம்பி சுத்தினா கூட நல்லா தான் இருக்கும். ஏன்னா சனி பகவானும் சுக்கிரனும் ஒன்றா சேர்க்கும்போது கொஞ்சம் சூப்பராக இருக்கு இல்லையா? இதுதான். நாங்கள் வந்து ஆண்களாக இருக்கிறோம், காப்பு போடலாமா போடுங்க, செயின் போடலாமா போடுங்க, மோதிரம் போடலாமா போடுங்க. நான் பெண்களாக இருக்கிறோம், நாங்கள் வந்து டிசைன். ஏன்னா பெண்கள் எப்போவுமே வந்து கால் செயின் வந்து போடாமல் இருக்கிறதே இல்லை. அவசியம் அந்த காலகட்டத்தில் அரணாய் கயிறு வந்து வெளியில் கட்ட சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். ஈர்ப்பு சக்தி ஈட்டை குறைக்குங்க. பியூர் வெள்ளியாக இருக்கணும். இதில் வந்து கல் வெள்ளின்றான் கம்மியான ரேட்டு. ஒரு நேரத்தில் வந்து கருங்காலி கட்டைக்கு வந்து வெளியில் வந்து ப்ராசஸ் பண்ணும்போது ஹெவியாக ரேட்டு தரும். பார்த்தா கல் வெள்ளியில் வந்து கம்மியாக கட்டித்தராங்க. ஆனால் அதை தான் வாங்கிட்டு வந்து நம்மளால் வந்து எக்கச்சக்கமாக ரேட்டு வைக்கணும். ஏன்னா உங்களுக்கு எந்த வெள்ளின்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நம்ம கருக்காது இருந்தால் சரி. சில்வர் பார்த்தோன்னா அப்படியே வந்து ஜிக்கு ஜிக்கு ஜிக்குன்னு இருக்குது, அப்படியே ஒரு ப்ராசஸில் இருக்கிறோம். பியூர் வெள்ளிக்கு வேலை நடக்கும். அது எப்பேற்பட்ட பிரச்சனையும் போக்கும், கஷ்டத்தை தீர்க்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் இல்லையா? சுக்கிரனுடைய ஆதிக்கம் உங்களுடைய ப்ராசஸ் ஜாதகத்தில் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் கம்மியாக இருக்குது, அது நீச்சமாக இருக்குது, அது உச்சப்படுத்த சூப்பராக வேலை செய்யும். இல்லை நமக்கு ஏன்னா சுக்கிர பகவான் நமக்கு வந்து ப்ராசஸ் ஆகணும், பண பிரச்சனையிலேருந்து நாங்கள் விடுதலை ஆகணும், தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும், பணப்பற்றாக்குறையை தீர்க்க வேண்டும், ஏதாவது வந்து ஒரு ப்ராசஸ் ஆகும் அப்படின்னா அவசியம் இந்த வெள்ளியுடைய ப்ராசஸ் வந்து பக்காவாக இருக்குது. ஏன்னா பணத்தை ஈர்க்கும் திறனை கொண்டது, பணத்தட்டுப்பாடை போக்கக்கூடியது, சுக்கிரனுடைய யோகத்தை தரக்கூடியது. இது வந்து இது நிறைய அப்படியே சொல்லிக்கிட்டே போனால் அது வந்து ஒரு நாளே ப்ராசஸ் ஆகும். இது வந்து என்னென்னா இதுதான் எதிர்மறை ஆற்றலை வந்து அதான் நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லானது வெள்ளி வெள்ளி வெள்ளி. அவ்வளோதான். ஈஸியான ரேட்டு தானே, அனைவரும் யூஸ் பண்ணக்கூடியது தானே. தங்கம் வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். ஏன்னா எமர்ஜென்சிக்கு போய்ட்டு வைக்கலாம், வெள்ளி வைக்க முடியாது, ஏன்னா கம்மியான ரேட் இல்லையா. ஆனால் வெள்ளி இருந்துச்சுன்னா பணம் உங்களால் வரும், பணம் உங்களை தேடி ஓடி வரும் ஒரு ரகசியம்தான் வெள்ளியினுடைய ஈர்ப்பு சக்தி. இது ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட். பணத்தட்டுப்பாடை போக்கக்கூடியது, பணம் தரும் வெள்ளி அப்படி தான் போடுற எபிசோடினுடைய தாட்டே. வெள்ளி மோதிரத்தை வந்து போடுங்க, பணத்தை ஈர்க்கக்கூடிய திறனை கொண்டது, பணத்தட்டுப்பாடை போக்கக்கூடியது, சுக்கிரனுடைய யோகத்தை தரக்கூடியது. நீங்கள் வந்து நான் நடுவிரல்லாம் போட போகிறேன், இல்லை ஆட்காட்டி விரலில் போட போகிறேன், மோதிர விரல் போட, உங்கள் சைஸ் உங்கள் விடமை. ஏன்னா நீங்கள் எப்பவுமே வந்து சந்தேகம் இல்லாமல் சந்தோஷமாக நான் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆத்துமாத்தமாக போட்டிங்கனாவே சக்ஸஸ் ஆகிடும். நீங்கள் எந்த கையில் போட்டாலும் சரி, எந்த விரலில் போட்டாலும் சரி, எந்த விரலில் இந்த விரலில் மட்டும் போடுங்க, எந்த வலதுனா போடுங்க, இடதுனா போடுங்க, போட்டு பாடுங்க. ட்ரை ஏழு மீன் விழி மீன் குறி சாரம்பரை அயராது உழை மீன், அவ்வளோதான். பயிற்சி முயற்சி சக்ஸஸ், இதுதான் தாரக மந்திரம். அவசியம் இந்த வெள்ளி மோதிரத்தை போட்டுட்டு போட்டுட்டுன்னு இல்லை, போடுங்க. இதை காலங்காலமாக பயன்படுத்துதுங்க. இன்றைக்கி வந்து தங்கத்துக்கு ஓடி அலையிறோம், தேடுறோம், அதை எப்படியாவது வந்து குருவி சேர்க்குற மாதிரி சேர்க்கலாமா அப்படின்னு மாதிரி. அவசியம் நீங்கள் ஓட தேவையில்ல, தேட தேவையில்ல, இருக்கிற காசு வச்சே வெள்ளி வாங்கலாம். நீங்கள் சைனா போட்டாலும் ஓகே, நீ மோதிரமாக போட்டாலும் ஓகே, நான் அண்ணா கயிறு கட்டினாலும் ஓகே, நான் கால் செயின் தான் போடுறேன் அப்படின்னு மாதிரி. என்ன ஒரு விஷயம்னா, விரல் வந்து வேலை செய்யக்கூடியது. எல்லாவுடைய ப்ராசஸ் அப்படி தான். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், அப்படியே வந்து ராகு, கேது எல்லாமே வந்து விரலுடைய ப்ராசஸில் அமையக்கூடியது. அதனால தான் விரலுக்கும் மோதிரத்துக்கும் வந்து ஒரு ப்ராசஸ்ஸு. மோதிரம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மாதிரி ஒரு எபிசோடில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்கள் பிரச்சனை நீங்களே தீர்த்துக்கணும், உங்கள் தேவைகளை நீங்களே பூர்த்தி ஆகணும். இது வந்து பவர்ஃபுல் பரிகாரம். வெள்ளியை வாங்கிட்டு வந்துட்டீங்களா, சுக்கிர உரையிலே வாங்கின்னு வாங்க. எந்த நாள் சுக்கிர வாரம் வருதோ அந்த நாள்லேயே போய் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்கிட்டு பன்னீரில், ஏன்னா யார் எப்படி செஞ்சாங்கன்னா என்ன ஒரு ப்ராசஸோ, பன்னீரில் வந்து ஒரு 24 ஹவர்ஸ் உங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு அப்படியே உள்ளே ஒரு பச்சை கல்பு மட்டும் லைட்டாக போடுங்க. ப்ராசஸ் ஆகட்டும். மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே போடுங்க. சுக்கிர ஓரை எப்போ வருதோ அப்போ போட்டாலும் ஓகே. அவசியம் சின்ன ஒரு எளிமையான ஒரு பரிகாரம், ஒரு கம்மியான ஒரு காசு. நீங்கள் மோதிரம் போட்டால் வேலை செய்யும் அப்படின்னு மாதிரி நான் சொல்லலை, இது காலங்காலமாகவே வந்து அனுபவித்த ஒரு பெரிய மகான் சொன்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா மகானுடைய நம்ம அப்பா அம்மா அனுபவிச்சிருக்கிறாங்க, நம்ம தாத்தா பாட்டி அனுபவிச்சிருக்கிறாங்க, நம்ம குழந்தைங்களாம் அனுபவிச்சிருக்கிறோம். நமக்கு ஏதோ நடந்திருக்குது, அதான் ஆராய்ச்சி பண்ணலை. ஆனால் இது வந்து ஆராய்ச்சி பண்ணணும், நீ யோசனை பண்ணணும் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸில் தான் இந்த எபிசோடினுடைய தாட் நான் அவசியம் போடுறேன். உங்கள் பிரச்சனை இதோடு வந்து சரி செய்யப்படும். பணம் உங்களோடு இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் வந்து விரயமாகாது, வீண் செலவு செய்யாது. பாசிட்டிவ் தான், நெகட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் தான் மாற்றக்கூடியது. தலைக்காணியில் படுக்கும்போது தலைக்காணியில் வச்சு படுக்க சொல்லியிருக்கிறேன், குடிக்கும்போது தண்ணி குடிக்க சொல்லியிருக்கிறேன். தீபம் வீட்டில் தீபம் ஏற்றுறீங்களா, வெள்ளி விளக்கில் கூட ஏற்றலாம். சூப்பராக வினைகளை தீர்க்கும் தீபம், அவ்வளோதான். வெள்ளி ஈர்ப்பு சக்தி பக்காவாக வேலை செய்யும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் உங்களை அப்படியே அரவணைச்சு ஃபாலோ பண்ணும், தேவைகளை பூர்த்தி செய்யும். உங்களை கிரகம் எது கெட்டு போனாலும் அந்த பார்வை சொல்ல, இப்போ வந்து குரு பார்வை இருக்குது, சுக்கிர பார்வை இருக்குது, இப்படி எல்லாம் சூரிய பார்வை இருக்குது, சந்திர பார்வை இல்லை, அந்த பார்வையை சரி செஞ்சுட்டு உங்கள் தடைகளை அதை தகர்த்தெறிஞ்சிட்டு உங்கள் வாழ்க்கைக்கு சுபிட்சமாக ஒரு வழிகாட்டும் அப்படின்னு மாதிரி இந்த எபிசோடு போடுறேன். அவசியம் நிறைய பேர் வந்து வெள்ளியை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நீங்களும் நல்லா இருப்பீங்க. மற்றவங்களும் நல்லா இருக்கிறதுக்காக இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் கொஞ்சம் பண்ணி வச்சுங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் ஆசீர்வதிக்கணும், என்னையும் ஆசீர்வதிக்கணும். எல்லாருமே இதை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாமே நல்லா இருக்கணும். அவசியம் இதை நிறைய பேர் ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா இது எளிமையான ஒரு விஷயம், எளிமையான ஒரு பரிகாரம், ஈஸியாக செய்யக்கூடியது. செய்ய செய்ய சூப்பராக சுபிட்சமாக இருக்கலாம். போட்டாலே பணம் கிடைக்கும் அப்படிமா தான் தலைப்பே. அவசியம் நீங்கள் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவசியம் எனக்கு எபிசோடு வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க இறைவன் வேண்டுகிறேன். ஹரிஓம் தத்தத். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.